அனைவருக்கும் வணக்கம். panchami poojai செய்பவர்கள் உங்களுடைய கையில் வந்து இந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் பூஜை செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த panchami poojai செய்பவர்கள் குழந்தைகள் கல்விக்காக வழிபடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வழிபாடு செய்யலாம். எந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. பச்சை பயிர் இருக்குது பார்த்திங்கன்னா, அதாவது பாசி பயிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை பயிரை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்கள் குழந்தைங்கள் வந்து கல்வியில் ரொம்ப சிறப்பாக வருவாங்க. பச்சை பயிரை நீங்கள் வந்து ஒரு தாம்பழத்தட்டில் பரப்பிட்டு அதில் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக பால் ஏலக்காய் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சுவாமிக்கு வந்து varahi தாய்க்கு வந்து நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை போட்டு வழிபாடு செய்து அந்த ஏலக்காவை வந்து பச்சை நிற துணியில் கட்டி நீங்கள் வந்து அவங்களுடைய பேக்கில் வச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்க நன்றாக படிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கூட விடலாம். குழந்தைங்கள் படிப்பதற்காக நம்ம வார வாரம் வியாழக்கிழமையும் வழிபாடு செய்யலாம், புதன்கிழமையும் வழிபாடு செய்யலாம். பஞ்சமி வந்து வியாழக்கிழமை இருப்பதனால் வியாழக்கிழமை குருக்கு உகந்த நாள், கல்விக்கு உகந்த நாள். அந்த நாளென்றும் நீங்கள் வழிபாடு செய்வது மிக விசேஷமாக இருக்கும். வார வாரம் வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது புதன்கிழமை என்று வழிபாடு செய்யும்போது புதன்கிழமை புதன் ஹோரையில் வழிபாடு செய்யலாம். நீங்கள் புதன்கிழமை வழிபாடு செய்யும்போது புதன் ஹோரை காலை 6 to 7, இரவு 8 to 9 இருக்குது. நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செய்யும்போது மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். மிக சிறப்பான படிப்பு வருவதற்காக குழந்தைங்களுக்கு இந்த நாளன்று நீங்கள் வந்து வழிபாடு செய்து பலன் பெறலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ varahi அன்னை படம் இல்லை அப்படின்னா பெருமாள் படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து ஹயக்ரீவர் படம் இருக்குன்னா அவங்களுடைய படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். படம் இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இன்றைய நாள் panchami poojai செய்பவர்கள் உங்களுடைய கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான எண்ணை நீங்கள் எழுதி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் என்ன நினைத்து பூஜை செய்கிறீங்களோ அதற்கான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த எண் எழுத வேண்டும், எந்த இடத்துல எழுத வேண்டும் அப்படின்னா உங்களுடைய கையில் இடது கையிலும் எழுதலாம், வலது கையிலும் எழுதலாம். இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடு அப்படிங்கிறது அந்த இடம். அந்த இடத்துல வந்து 5 5 5 5 5 5 5 5 5 முறை நீங்கள் எழுதணும். சரிங்களா? 5 முறை எழுதிட்டு ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத கீழே எழுதிக்கோங்க. அப்படி இல்லை என்றால் க்ளீம் அப்படிங்கிறத நம்ம எழுதி கொள்ளலாம். இந்த ரெண்டில் நம்ம ஏதாவது ஒன்று எழுதி கொள்ளலாம். அப்படி எழுதி இந்த 5 5 5 முறை எழுதி நீங்கள் வந்து பூஜை செஞ்சீங்க அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். varahi அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த எண்ணு எந்த கலரில் எழுதலாம் அப்படின்னா சிவப்பு நிற மார்க்கர் இருந்துச்சுன்னா அதில் எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணாலையும் எழுதலாம், பச்சை நிற பெண்ணாலையும் எழுதலாம். இந்த 3 நிற பெண்ணாலையும் நீங்கள் எழுதிக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நம்பரை எழுதி இந்த நாள் உங்களுக்கு நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ பஞ்சமி பூஜையை அது சிறப்பாக உங்களுக்கு வந்து முடியணும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு இந்த எண்ணெய் எழுதிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மந்திரங்கள் பார்த்தீங்க சொல்லணும் அப்படின்னா varahi அன்னையோட காயத்ரி மந்திரம் நாமங்கள் சொல்வது மிகவும் விசேஷமாக இருக்கும். அதை சொல்லி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க, அர்ச்சனை பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.